தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAAC.
இங்கே நேரு அவர்கள் சொன்னபோது பேசும்போது குறிப்பிட்டார், மணமகன் மிக செல்ல பிள்ளை, அவங்க அப்பா சொன்ன கூட கேட்க மாட்டார், நான் சொன்னதை கேட்பாரு அப்படின்னு அண்ணன் நேரு அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். நான் தான் இந்த திருமண விழாவை நடத்தி வைக்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். தாலியை நான் தான் எடுத்து கொடுத்தேன் மணமகனுக்கு. அவரு மணமகன் வந்து அப்பா சொல்ற பேச்சு மட்டும் கேட்கறது இல்லை, அம்மா சொல்ற பேச்சு கேட்கறது இல்லை. ஏன்னா தாலியை கட்டும் போது உங்க அம்மா சொல்றாங்க, நான் பக்கத்துல நிக்கிறேன், நீ ரெண்டு முடிச்சு தான் போடணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. திருப்பி திருப்பி சொல்றாங்க. மணமகன் நான் காதுல கேட்காத மாதிரி மூணு முடிச்சு போட்டார். புத்தகம் தெரியுது, மணமகள் சொல்லியிருக்கேன், நீங்க தான் மூணு முடிச்சு போட்டாலும் அப்படின்னு. எனவே இப்பவே அவர் நன்றாக மனைவி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கொண்டுதான் நடந்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் ஒரே அடியாக மனைவி சொல்வது மட்டுமே கேட்டு நடக்காமல் அம்மாவுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து, அப்பாவுக்கும் அதே நேரத்தில் முக்கியத்துவம் கொடுத்து, ஆனா இப்போ அரசியல்ல அப்பா பையன் சொல்றது மிக மிக முக்கியம். அப்பா பையன் சொல்றது கேட்காத பையன் சொல்லிடக்கூடாது. அந்த பிரச்சனை எனக்கும் இருக்கு, மணமகளுக்கு இருக்கு.